MLM இனிமேல் என் லைஃப்பில் நான் MLM பண்ணுற ஐடியா இல்லை. எது பண்ணாலும் நான் தனியாக பண்ணிட்டு போகிறேன். நான் உலகம் எனக்கு கிடைக்க போகுது. நான் கார் வாங்கணுமா, வீடு வாங்கணும், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு எதையோ பிடிச்சி நான் போயிட்டே இருக்க போகிறேன். பட் எனக்கு MLM மட்டும் வேணாம். இல்லை எங்கள் டீம்ல அது அவன் அவன் குடும்பம் அவன் பிள்ளை செஞ்சா செஞ்சா சரி. இது சுயநலத்தோட உச்சம். இல்லைங்க, நான் எனக்காகவும் செய்கிறேன். சில பேருக்கு திறமையே இருக்காது, பெரிய திறமைசாலியாக இருக்க மாட்டாங்க, பெரிய புத்திசாலியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய பேட்டர்ன் இப்போ நான் சொன்ன மாதிரி இருக்கும். இது ஏன் நான் உனக்கு செய்கிறோம்னா, சுயநலமே இல்லாமல் எங்கேனாலும் எப்போனாலும் யாருக்குனாலும் மீட்டிங்கு ட்ரைனிங்னு போகிற உன் அறிவை உனக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் நீ கிளம்பி போனதுனால நான் உனக்கு இதை செய்தேன், போ, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் தரேன். அன்னைக்கு நம்ம சுயநலம் இல்லாமல் போனாங்க. இப்பவும் சொல்கிறேன், தயவு செய்து சொல்கிறேன், நான் என் லைஃப்பில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். It is my experience. செல்ஃபிஷாகவே இருக்கிற ஆளுங்க வளர்றது இல்லை. இதை எப்படி எழுதணுமோ எழுதுங்க, கட்டம் கட்டுங்க, ஃபோட்டோ ஃப்ரேம் வேணால் பண்ணி கொடுங்க. அதுக்காண்டி செல்ஃபிஷாக இல்லாத அளவுக்கு நம்ம காந்தியோ நேருவோ அப்படி இல்லை. நான் அப்படி உங்களை இருங்கன்னு சொல்லவும் இல்லை. காமராஜர் மாதிரி கக்கன் மாதிரி இருங்க அப்படின்னு அவங்கள சொல்லவும் இல்லை. ஆனால் நிறைய பேர் நெட்வொர்க் மாடலில் செல்ஃபிஷாக மட்டுமே இருந்தாங்க. அதான் பிரச்சனை. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் குடும்பத்துக்காக, அப்புறம் அதுக்காக மட்டும்தான் செய்கிறேன். இல்லை அப்புறம் என்னங்க, என் பொண்டாட்டி என் பிள்ளை நல்லா இருக்கணும் அதுதான் செய்கிறேன். இல்லை எங்கள் டீம்ல அது அவன் அவன் குடும்பம் அவன் பிள்ளை செஞ்சா செஞ்சா சரி. இது சுயநலத்தோட உச்சம். இல்லைங்க, நான் எனக்காகவும் செய்கிறேன், என் மனைவிக்காக என் பிள்ளைங்களுக்காகவும் செய்கிறேன். இல்லைன்னு சொல்லலை. நானும் காசுக்காக தான் செய்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னை நம்பி ஒரு கூட்டம் வந்திருக்காங்க, அவங்க வளரணும், அவங்க ஜெயிக்கணும். அதுக்கு நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செய்யணுங்க. அதில் நான் நேர்மையாக இருக்கேங்க, அதில் நான் உண்மையாக இருக்கேங்க, மனப்பூர்வமாக நான் சப்போர்ட் பண்ணுறேங்க. என்னுடைய டவுன்லைன்ஸுக்கு நான் சப்போர்ட் பண்ண பண்ண எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அவங்க வளர்ச்சியில் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதை நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேங்க, அது நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து அதை நான் நிறைய செய்கிறேங்க. அந்த பேட்டர்ன் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் வளர்ச்சி வேற மாதிரி இருக்கும். எழுதி வைங்க, உங்கள் வளர்ச்சி வேற மாதிரி இருக்கும்.
நான் இன்னொரு விஷயம் சொன்னால் you are shocking. சில பேருக்கு திறமையே இருக்காது, பெரிய திறமைசாலியாக இருக்க மாட்டாங்க, பெரிய புத்திசாலியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய பேட்டர்ன் இப்போ நான் சொன்ன மாதிரி இருக்கும். இப்போ நான் சொன்னால ஒரு விஷயம் இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்கும். நம்ம நிறைய பேர் ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும், அப்படி சப்போர்ட் பண்ணணும், இப்படி சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற பேட்டர்னோட இருப்பாங்க. இந்த மாதிரி பேட்டர்ன் உள்ள ஆளுங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி யூனிவர்ஸ் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த சுயநலத்தில் உள்ளவனுக்கு அவன் தான் ஸ்பான்சர் போய் சேர்க்கணும். ஆனால் இந்த மாதிரி மற்றவங்க வளர்ச்சியில நான் அக்கறையோடு இருக்கேன்னு சொல்றவனுக்கு அவங்க ஸ்பான்சருக்கு தேட வேண்டாம், யூனிவர்ஸ் தேடி போய் ஸ்பான்சர் பண்ணி கொடுப்போம். நம்ம கொடுத்தா இவ்வளவு, அது கொடுத்தா இவ்வளவு. இப்போ 2000ல யூனிவர்ஸ் என்ன பண்ணிருக்கு, என்னை தூக்கிட்டு போய் நீ போ உட்காரு, அங்கே ஜெபிஸ் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வரும், அந்த வார்த்தையை நீ கேட்டு வச்சுக்கோ, இதுக்கான முடிச்ச நான் எங்கே அவுப்போம்னா 2009 செப்டம்பரில் அவுப்பேன், அது மூலியமா நீ உன்னுடைய கனவை அடைவதற்கான பென்ஸு கோடீஸ்வர வாழ்க்கைலாம் நடக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக அமையும். இது ஏன் நான் உனக்கு செய்யறோம்னா, சுயநலமே இல்லாமல் எங்கனாலும் எப்போனாலும் யாருக்குனாலும் மீட்டிங்கு ட்ரைனிங்னு போகிற உன் அறிவை உனக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் நீ கிளம்பி போனதுனால நான் உனக்கு இதை செய்தேன், போ, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் தரேன். அன்னைக்கு நம்ம சுயநலம் இல்லாமல் போனேன். இப்பவும் சொல்கிறேன், சுயநலம் இல்லாமல் டீமில் வித்து டெப்த்து பார்க்காம, ஏன் அப்ளைன் வரலையேன்னு அப்ளைன் மேலே பழிய போடாமல், அவர் சரியில்லையே இவர் சரியில்லையே சுவர் சரியில்லையேன்னு சொல்லாம, இது அவர் பொறுப்பு தானே, இது அவர் வேலை தானே, இது ஏன் வேலையா, அவர் எடுத்து வைக்க இப்படிலாம் பேசாம நீங்க என்ன செய்யணுமோ அதை ஹோல் ஹார்ட்டோட இதயபூர்வமா ஹோல் ஹார்ட்டோட நீங்க ஆரம்பிச்சு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கேம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது கொடுக்குற கிஃப்ட்டு ரொம்ப பெருசாக இருக்கும். அதோட கால்குலேஷன் நமக்கு தெரியாது. சத்தியமாக சொல்கிறேன், அன்னைக்கு நான் போகலைன்னா அந்த வார்த்தையை நான் வாங்கியிருக்க மாட்டேன். அந்த வார்த்தையை வாங்கலைன்னா நான் சேர மாட்டேன். ஏன்னா நான் MLM வேண்டான்னு ஒதுங்கியிருந்தேன். MLM இனிமேல் என் லைஃப்பில் நான் MLM பண்ணுற ஐடியா இல்லை. எது பண்ணாலும் நான் தனியாக பண்ணிட்டு போகிறேன். நான் உலகம் எனக்கு கிடைக்க போகுது. நான் கார் வாங்கணுமா, வீடு வாங்கணும், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு எதையோ பிடிச்சி நான் போயிட்டே இருக்க போகிறேன். பட் எனக்கு MLM மட்டும் வேணாம். அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கேன். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்த மைண்டு எப்போ பிரேக் ஆகுது? அப்போது ஒரு ஆரம்பிச்சு இந்த கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு நல்லவர் ஆரம்பித்த கம்பெனி, வல்லவன் மட்டும் இல்லை நல்லவர். அப்போ நம்ம ஏமாற மாட்டோம். ஏன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நல்லவனாகவும் இருக்கணும், வல்லவனாக இருக்கணும். அவங்க பின்னாடி மட்டும் தான் போகணும். நல்லவனாக மட்டும் இருந்தால் நல்லவனாக இருப்பான், நம்மளை கரை சேர்க்க முடியாது. அவனும் போய் குப்பரை விழுந்துருவான், நம்மளையும் விழ வச்சிருவான். நல்லவன் பாவம் தெரியாது போய் விழுந்துருவான். சில பேர் வல்லவனாக இருப்பான், அவன் போதைக்கு நம்மளை ஊரு ஆக்கிட்டு போயிடுவான். ஏன்னா அவன் வல்லவன், வல்லவன் நம்மளை விட வல்லவனா, அவன் என்ன ஸ்கெட்ச் பண்ணுறான், என்ன ஐடியா பண்ணுறான், எதுக்காக நம்மளை விழ சொல்கிறான், எதுக்காக அதை போய் தோண்ட சொல்கிறான், எதுக்காக குதிக்க சொல்கிறான் நமக்கு தெரியாது. நம்ம பாட்டு தோண்டிட்டு குதிச்சுட்டு கிடப்போம், நம்ம மாட்டிக்கிடுவோம். ஏன்னா அவன் வல்லவன்.
அப்போ இங்கே யார் பின்னாடி போகணும்? நம்ம யார் பின்னாடி போகிறோமோ அவங்க நல்லவனாகவும் இருக்கணும், வல்லவனாகவும் இருக்கணும். அப்போ இந்த விஷயத்தெல்லாம் சேர்த்து வச்சு தான் நான் முடிவெடுக்க வசதியாக இருந்துச்சு. ஆனால் அந்த முடிவு தான் இன்றைக்கி நம்ம ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையை கொண்டு வந்து விட்டுருக்கு. இப்போ புரியுதா? காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. ஆனால் இதெல்லாம் உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதை மாதிரியான மேஜிக் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்கிறேன், சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இதை மாதிரி மட்டும் மேஜிக் நடக்காது. இதையெல்லாம் தாண்டி கூட உங்கள் லைஃப்பில் மேஜிக் நடக்கும். நடக்கணும்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது சுயநலம் இல்லாமல் டவுன்லைன்ஸுக்கு உண்மையாக உழைங்க, ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வளர வைக்கணுன்றங்க. உங்கள் அன்பிற்கினிய T.V.S Phowlraj.